ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டரைக்கு நாற்பத்தி அஞ்சு அடின்ற சைஸோடு இருக்குது. ஸோ இதுதான் வந்து வீட்டோட கம்ப்ளீட்டான ஒரு பிளான். ஸோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு மூணு பெட்ரூம் உள்ள ஒரு வீட்டோட பிளான் தான் இது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரோட ஒரு பிளான். ஒரு சின்னதான அழகான பால்கனி ஸ்பேஸோட ட்ரெஸ்ஸிங் போர்ஷன், வார்ட்ரூப் டிசைனோட இருக்குது. ஸோ வாங்க இந்த வீட்டோட பிளானை பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்டேர் கேஸ் இருக்குது. ஆறு அடி நாலு இன்ச்சுக்கு பதினஞ்சு அடின்ற ஸ்பேஸ் வந்து ஃபுல்லாகவே கவரப் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு கிளாக் வைஸில் கிளைம் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டெப்போட ஆப்ஷன் தான் இது. ஸோ நல்லாவே கன்வீனியண்ட்டான ஒரு கிளாக் வைஸில் கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நாலு அடி அளவுக்கான ஒரு சின்ன பேசேஜ் தாங்க. இந்த மாதிரியான ஸ்பேஸ் கொடுக்கும்போது மெயின் டோர் என்ட்ரன்ஸில் நம்ம சின்னதான செடி வச்சுக்கிறதுக்கோ ஒரு குட்டி ஸ்பேஸாக பிளான் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் இங்கேருந்து வந்தோடனே லிவிங் ஹால் தான். பதிமூணு அடி அஞ்சு இன்ச்சுக்கு பதிமூணு அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து டிவி கேபினெட்டுக்கான ஆப்ஷனை வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து சோஃபாக்கான வியூ கொடுத்து டிவி கேபினெட்டுக்கான வியூ இருக்குது. இந்த பக்கம் வேணும்னா ஒரு விண்டோ, பெரிய விண்டோக்கான ஆப்ஷன் இந்த பக்கம் பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லிவிங் ஹால்லேருந்து லெஃப்ட் சைடில் வந்தோம்னா கிச்சன் கம் டைனிங்க்கான ஏரியா. ஸோ ஒரு எல் டைப் ஸ்லாபில் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணாமல் இந்த அளவுக்கு கவர் பண்ணி ஒரு வாஷ் லைக் சிங்க்குக்கான ஆப்ஷன் கொடுத்துட்டு கேஸ் ஸ்டவ்க்கான வியூ இருக்குது. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு அடி மூணு இன்ச்சுக்கு பதினாலு அடி நாலு இன்ச்சுன்னு இந்த லென்த்தில் வரும். ஸோ இங்கே வந்து ஒரு நாலு சீட்டர் உள்ள சின்னதான டைனிங் ஸ்பேஸை வந்து நம்ம பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது லிவிங் ஹால்லேருந்து ஸ்ட்ரைட்டாக இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே ஒரு பெட்ரூம் பத்து அடி நாலு இன்ச்சுக்கு பதிமூணு அடி ஆறு இன்ச்சுன்ற சைஸோடு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வார்ட்ரூப்க்கான ஆப்ஷன் தான். டோர் போக மீதி ஏரியா வந்து வார்ட்ரூப்க்கான பிளான் இருக்குது. இதுலேயே வந்து ஒரு பேக் டோருக்கான வியூ இருக்குது. இது வந்து ஒரு யூட்டிலிட்டி. ஸோ பேக் சைட்லேயே ஒரு பால்கனி மாதிரியான ஸ்பேஸ் தாங்க. ஸோ இந்த யூட்டிலிட்டி ஸ்பேஸ்லேருந்து வந்து இந்த காமன் டாய்லெட் ஏழு அடிக்கு அஞ்சு அடின்ற சைஸில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அட்டாச் பாத்ரூம் மாதிரி இல்லாமல் ஒரு காமன் டாய்லெட்டுக்கான வியூ இருக்குது. இந்த ரெண்டு பெட்ரூமுக்குமே வந்து வீட்டுக்குள்ளே இல்லாமல் அவுட் சைடில் வர மாதிரியான ஒரு டிசைன் ஃபார்மேட் இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணும்போது நம்ம நம்ம வந்து ஊரில் இருக்கும்போது ரொம்ப வில்லேஜில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வேணும் யூட்டிலிட்டி அண்ட் இந்த டாய்லெட் போர்ஷன்லாம் பேக் சைடில் வேணும்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான பர்சன்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் பேக் என்ட்ரன்ஸில் வந்து டோருக்கான வியூ கொடுத்து பிளான் பண்ணிக்கலாம். இந்த டைனிங் ஹால்லேருந்து ரைட் சைடில் வந்தீங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம் பத்து அடி நாலு இன்ச்சுக்கு பதிமூணு அடி ஆறு இன்ச்சுன்ற சைஸில் நல்லாவே கன்வீனியண்ட்டான ஒரு குயின் சைஸ் பெட்டோ இல்லை கிங் சைஸ் பெட்டு கூட கன்வீனியண்ட்டாக போட்டுக்கலாம். வார்ட்ரூப்க்கான ஆப்ஷனை வந்து இந்த பக்கம் பிளான் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பெட்ரூமில் வந்து வார்ட்ரூப்க்கான டிசைன் ஃபார்மேட்டுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ that ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு எப்படி இருந்தாலுமே ஒரு பீரோ வைக்கிறதுக்கோ துணியெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கணும்னா இந்த மாதிரி வார்ட்ரூப்க்கான ஸ்பேஸை வந்து கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க.
ரெண்டு பெட்ரூமுக்கும் ஒரு காமன் டாய்லெட்டுக்கான ஆப்ஷன் பேக் சைடில் வந்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த லிவிங் ஹால்லேருந்து இந்த பக்கம் வியூவில் வந்தோம்னா பத்து அடிக்கு பதினோரு அடின்ற சைஸில் இங்கே ஒரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. இந்த மாதிரி பாத்ரூமோட ஸ்பேஸ் பெருசாக இருக்கும்போது அது ஒரு சின்னதான ட்ரெஸ்ஸிங் ரூம் பிளான் பண்ணிவிட்டு அப்புறம் பாத்ரூம்க்கான ஸ்பேஸை பிளான் பண்ணிக்கலாம். இது நாலு அடிக்கு ஏழு அடி நல்லாவே கன்வீனியண்ட்டான ஒரு சைஸாக இருக்குங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். Standard sizes of bathroom rooms எல்லாமே நான் வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க அதை செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதான ட்ரெஸ்ஸிங் ஏரியா. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் ஏரியா கொடுக்கும்போது அழகாக ஒரு மிரர் கொடுத்து ஒரு ட்ரெஸ்ஸிங் போர்ஷன் மாதிரி வார்ட்ரோப் பிளான் பண்ணிட்டிங்கன்னா வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு சைடாக இருக்கனால குட்டியாக ஒரு பால்கனி இருந்தால் போதும்ன்ற மாதிரியான ஒரு ஆப்ஷனில் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு மூணு அடி சைஸ்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா ரெயிலிங்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு நாலு இன்ச்சு செவரு கொடுக்கலாம், இல்லைன்னா ரெயிலிங்ஸ் கூட கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி மூணு அடி அகலத்துக்கு நல்லா லென்த்தியராக கொடுக்கும்போது நம்மளுக்கு டக்குன்னு லிவிங் ஹால்லேருந்தோ இல்லை பெட்ரூம்லேருந்தோ ரோடு வியூ பார்க்கணும்னு நினச்சோம்னா இந்த பக்கம் வரத்துக்கு இன்னும் கூட கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த வீட்டோட பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு இன்னும் கூட மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.